வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். நாளைக்கு தீபாவளி பண்டிகை. நம்முடைய சேனலின் சார்பாக அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இப்போது தீபாவளி வந்தது ஓகே, ஊருக்கு வந்துட்டோம், ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. ஆனால் ரிட்டன் போகிறதுக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுமா அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய ரயில்கள் தீபாவளி ஓப்பனிங் ஆன உடனேயே, அந்த புக்கிங் ஓப்பன் ஆன உடனேயே அத்தனை டிக்கெட்டுகளும் விற்று தீர்ந்து விட்டதை நம்ம கண்கூடாக பார்க்க முடிகிறது. அதே மாதிரி சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்படும் போதும் அதற்கான டிக்கெட் அப்படிங்கிறது உடனடியாக ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிடுது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போது நமக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் என்ன அப்படின்னா அன்ரிசர்வ்டு பெட்டிகளில் பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அந்த வகையில் இன்றைக்கி ஒரு முக்கியமான ரயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ரயிலில் நம்ம பயணிக்கணும் அப்படின்னா தீபாவளி அன்னைக்கே கிளம்பணுங்க. தீபாவளிக்கு வந்துட்டு நம்ம மறுநாள் கிளம்புறது தான் வழக்கமாக வச்சுருப்போம். கவர்மெண்ட்டும் கூட இருபத்தி ஒன்றாம் தேதி அப்படிங்கிறத பொது விடுமுறையாக அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் தீபாவளி அன்னைக்கு, அதாவது இருபதாம் தேதி திங்கட்கிழமை நைட்டு எட்டு நாற்பத்தஞ்சு மணிக்கு இந்த சிறப்பு ரயிலானது புறப்பட இருக்கிறது. ஏற்கனவே இந்த சிறப்பு ரயிலானது தாம்பரத்திலிருந்து செங்கோட்டை வரைக்கும் ஆல்ரெடி வந்துருச்சு. பதினேழாம் தேதி கிளம்பி பதினெட்டாம் தேதி காலையில் வந்துருச்சு. அப்படி வரக்கூடிய ரயில் பத்தொன்பதாம் தேதி ஃபுல்லாக நிறுத்தி வச்சிருந்து இருபதாம் தேதி நைட்டு எட்டு நாற்பத்தி அஞ்சு மணிக்கு செங்கோட்டையிலிருந்து புறப்படுகிறது. இதில் நான்கு அன்ரிசர்வ்டு பெட்டிகள் இருக்கிறது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இதில் ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள் அப்படிங்கிறது கிடையாது. எல்லாமே சேர்க்கார் வகையிலான பெட்டிகள் தான். இரவு நேரத்தில் நம்ம தூங்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது குறைவு. எல்லாருமே உட்காந்துட்டு தான் போக முடியும், முன்பதிவு செய்தாலும் கூட. அப்படி தென்காசி வழியாக இயக்கப்படக்கூடிய ரயில் செங்கோட்டையிலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சுக்கு கிளம்பி தென்காசி, ராஜபாளையம், சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர் வழியாக இந்த ரயிலானது விருதுநகர் வந்து விருதுநகரில் இருந்து வழக்கம் போல மதுரை, திண்டுக்கல் வழியாக சென்னை தாம்பரத்திற்கு இந்த ரயில் மறுநாள் காலையில் ஒன்பது நாற்பத்தஞ்சு மணிக்கு வருது. இப்போது பொது விடுமுறைன்னு அறிவிச்சிருக்கிறதுனால இருபத்தி ஒன்றாம் தேதியும் நமக்கு விடுமுறை தான். அப்படி இருக்கிறதுனால சாவகாசமாக அன்னைக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு மறுநாள் நம்ம டியூட்டிக்கு செல்வதற்கு வசதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போது செங்கோட்டையில் இருந்து தாம்பரத்திற்கு இது தவிர வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்டால் புதிய எக்ஸ்பிரஸ் சொல்லவே வேண்டியதில்லை. நார்மலான நாள்லேயே கூட்டம் அலை மோதும். அதற்கடுத்து இப்போது அறிவிச்சிருக்கக்கூடிய நேரமாற்றத்திற்கு உட்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய கொல்லம் சென்னை மெயில், இந்த இரண்டு ரயில்களும் கிளம்புனதுக்கப்புறம் இந்த ட்ரெயின் கிளம்புறதுனால இது மூணாவது ட்ரெயின் தான். ஆக ஏற்கனவே இருக்கக்கூடிய இரண்டு ரயில்களில் அன்ரிசர்வ்டு பெட்டிகளில் ஏறினது போக பாக்கி இருக்கிறவங்க இதில் ஏற முடியும். பெரும்பாலும் ஊடையில் இதில் டிக்கெட் கிடைக்குமா அப்படிங்கிறது, சீட் கிடைக்குமா அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஆனால் செங்கோட்டையில் இருந்து கிளம்பும்போது நிச்சயமாக அங்கேயே ஏறிட்டோம் அப்படின்னா, அல்லது தென்காசியில் ஏறணும் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு இருக்கை அப்படிங்கிறது கிடைக்கும். அதனால் இந்த ரயிலை நம்ம பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.